தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர்களுக்கு புத்தாண்டு என்பது தை மாதம். பகலுக்கும் இரவுக்கும் இடைப்பட்ட பொழுதை எப்படி சந்தி என்று அழைக்கின்றோமோ அதுபோல ஆண்டினுடைய இறுதிக்கும் துவக்கத்திற்கும் இடைப்பட்ட மாதமான மார்கழியை மார்கழி சந்தி என்று அழைப்பது வழக்கம். எனவே தமிழினத்திற்கு புத்தாண்டு என்பது தை மாதம். இந்த ஆங்கில புத்தாண்டு துவக்க நாளாகிய இன்று அன்னையாம் திருச்சபை அன்னை மரியாவை இறைவனின் தாய் என்று பட்டம் சூடி மகிழ்கின்றது. கிபி நானூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு எபேசு சங்கத்தில் அன்னை மரியா இறைவனுக்கு தாயாக முடியாது, ஆண்டவர் இயேசுவுக்குள் மனித சாயலும் இறை சாயலும் சேர்ந்து இருக்கின்றது. அந்த மனித சாயலுக்கு மட்டும்தான் அன்னை மரியா தாயாக இருக்க முடியும் என்று விவாதிக்கப்பட்டது. எந்த ஒரு பெண்ணும் ஒரு நபருக்குத்தான் தாயாக இருக்க முடியுமே தவிர அந்த மனிதருள் இருக்கின்ற சாயலுக்கு தாயாக இருக்க முடியாது. எனவே ஆண்டவர் இயேசுவுக்குள் மனித சாயலும் இறை சாயலும் சேர்ந்தே இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்ததனாலே இவர் ஆண்டவரின் தாயாக இருக்கின்றார் என்று பிரகடனப்படுத்தியது. பிரகடனம் என்பது தூய ஆவியால் தூண்டப்பெற்று உய்த்து உணரப்பெற்று விசுவசிக்கப்பட்டு அறிவிக்கப்படுகின்ற விசுவாச உண்மை. ஆண்டவரின் தாய் என்கின்ற பிரகடனமானது விவிலிய பின்னணியையும் கொண்டது. வானதூதர் மரியாவிடம் சொன்னது, பிறக்கும் குழந்தை இறைமகன் எனப்படும். காலம் கனிவுற்ற போது ஆண்டவர் தம் ஒரே பேரான மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்ப திருவுளம் கொண்டார். இன்னும் மிக தெளிவாக நமக்கு வேண்டுமென்றால் லூக்கா ஒன்று நாற்பத்தி மூன்றிலிருந்து வாசித்துக் கொண்டே சென்றோம் என்றால், எலிசபெத் அம்மாள் மரியாவை பார்த்து, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று சொல்லுகின்றார். புனித ஃபுல்டன் ஷீன், நற்கருணையை இரண்டே இரண்டு பேர் மட்டும்தான் எனது உடல் என்று சொல்ல முடியும். ஒருவர் குருவானவர், மற்றொருவர் அன்னை மரியா. திருக்குறள் வாசித்தோம் என்றால் நமக்கு தெரியும், ஒரு தந்தை தன் மகனை பெருமிதமாக பேசக்கூடாது, ஏனென்றால் அது தற்புகழ்ச்சிக்கு சமம். தந்தை வேறு, தன்னுடைய மகன் வேறு என்று பிரித்து பார்க்க முடியாது. அவன் இவனுடைய வித்து என்கின்ற காரணத்தினால் தன் மகனை புகழ்வது தன்னை புகழ்வதற்கு சமமானது என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அந்த வகையில் பார்த்தோம் என்றாலும் அன்னை மரியாவினுடைய மாட்சிமை எப்படிப்பட்டது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அன்னை மரியா என்னுடைய மீட்புக்கு தேவையில்லை என்று சிலர் பேசுகின்றார்கள். அதற்கு அடிப்படையாக இரண்டு விவிலிய பகுதிகளை அவர்கள் சொல்லுவது வழக்கம். ஒன்று, கானாவூர் திருமணத்திலே பெண்ணே இது குறித்து உனக்கு என்ன என்று இயேசு மரியாவிடம் கேட்பதாக. இதனுடைய உட்பொருள், அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை உலகிற்கு மீட்பராக அறிமுகப்படுத்தியது கானாவூர் திருமணம், தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது. ஆண்டவர் இயேசு சொன்னதனுடைய நோக்கம், இன்றிலிருந்து இறை பணியை நான் துவக்கினால் உன்னோடு நான் மகனாக இங்கே இருக்க முடியாது, உலகத்திற்கு மீட்பராகத்தான் நான் இருக்க முடியும். எனவே உனக்கும் எனக்கும் தாய் சேய் என்கின்ற உறவானது விட்டு போகும் என்று அவர் கூறுகின்றார். அன்னை மரியா தாய் சேய் என்கின்ற உறவு நிலையெல்லாம் அவர் பார்க்கவில்லை. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததற்கான நோக்கம் என்ன, அதனை துவங்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அங்கு இருந்தவர்களிடம் சொல்லிவிட்டு செல்லுகின்றார். அவர் சொல்லுவதையெல்லாம் செய்யுங்கள் என்று. இரண்டாவதாக, போதகரே உம்மை பார்க்க உமது தாயும் உமது சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களே என் தாயும் சகோதரர்களும் உறவினர்களும் ஆவார்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். அன்னை மரியா ஆண்டவரினுடைய விருப்பத்தை நிறைவேற்றியவர். ஏதோ ஒரு முறை இரண்டு முறை அல்ல, மாறாக வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரினுடைய திட்டத்திற்காகவே வாழ்ந்தவர். இன்றைய நடைமுறையிலே வாடகை தாய் என்கின்ற ஒரு திட்டத்தை பார்க்கின்றோம். குழந்தையை ஈன்றெடுத்து கொடுத்துவிட்டு பேசிய பணத்தை வாங்கி செல்ல வேண்டும். குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் அதன் பிறகு எந்த ஒட்டு உறவும் இருக்காது. அதுபோல அன்னை மரியா வாடகை தாய் அல்ல. ஆண்டவர் இயேசு பிறந்ததிலிருந்து அவரை வளர்த்தெடுத்தது முதல், உலகத்திற்கு அவரை மெசியாவாக அறிமுகப்படுத்தியது முதல், கல்வாரியிலே சிலுவையிலே ஆண்டவர் இயேசு தொங்கிக் கொண்டிருந்தது முதல், அவர் இறந்த பிற்பாடும் சீடர்களை ஈர்க்கின்ற ஒருங்கிணைக்கின்ற ஒரு தலைமையாக இருந்து ஆண்டவரின் திட்டத்தை தன் வாழ்நாளெல்லாம் செய்து முடித்ததனாலே அவர் ஆண்டவருக்கு உரிய ஒரு நபராக இருக்கின்றார். அதனால்தான் வீரமாமுனிவர் தேம்பாவணியிலே அன்னை மரியாவை கடவுளுக்கே தாயும் மகளுமாய் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசுவை அவர் பெற்றெடுத்ததினால் மட்டும் இறைவனின் தாயல்ல, மாறாக இறை திட்டத்தை தன் வாழ்நாள் முழுவதும் செய்ததினாலே அவர் இறைவனுக்கு தாயாக இருக்கின்றார். இறைவன் இவரை படைத்ததனால் இறைவனுக்கு இவர் மகளாகவும் இருக்கின்றார். இதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் மாதாவுன் கோவிலிலே என்கின்ற பாடலிலே பிள்ளை இல்லாத பெண்மை தாயானது, அன்னை இல்லாத மகனை தாளாட்டுது என்கின்ற வரிகளை நாம் காண முடியும். இறைவனை தன் கண்ணிமை குன்றாமல் ஈன்றெடுத்ததனால் இவள் கடவுளின் தாயாக மட்டுமல்ல, கன்னித்தாயாகவும் இருக்கின்றார். கல்வாரி மலையிலே யோவானை உருவகமாக கொண்டு இதோ உன் தாய் என்று சொல்லப்பட்ட காரணத்தினாலே என் இறைவனின் தாய் எனக்கும் தாயாக இருக்கின்றாள். வானதூதரால் அருள் நிறைந்தவரே என்று சொல்லப்பட்ட காரணத்தினால் அடிமுடி நடு காண முடியாத இறைவனுடைய அருளானது முழுமையாக நிறைந்த ஒரு நபராகவும் காணப்படுகின்றார். அருள் என்பது தன்னிடம் தொடர்பு இல்லாதவர் மாட்டில் செய்யப்படுகின்ற காட்டப்படுகின்ற ஒரு கருணை. அன்னை மரியாவை பற்றி அறியாமலும் அவரை நினையாமலும் இருக்கின்றவர்களுக்கும் அருள் பாலிக்கின்ற ஒரு தாயாக அவர் இருக்கின்றார். இறைவனுடைய அருளுக்கு எல்லை இல்லை என்று சொல்லுவார்கள். இறைவனை யாரும் காண முடியாது என்று சொல்லுவார்கள். இறைவனுடைய அடிமுடி நடுவையும் அவனுடைய முழு கருணையையும் அவனுடைய முழுமையையும் அன்னை மரியாவிடம் மட்டுமே காண முடியும். அன்னை மரியாவுக்கு வணக்கம் செலுத்துவதா வழிபாடு செய்வதா? இந்நாள் வரை துணை மீட்பர் என்று அழைத்தோம், இனி அவரை துணை மீட்பர் என்று நாம் அழைக்க கூடாது என்றெல்லாம் சிற்றறிவோடு நாம் விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம் பேரறிவை பற்றி. அன்னை மரியாவை போற்றுவதனால் அவருடைய மாட்சிமையில் சற்று ஏற்றம் பெறப்போவதும் இல்லை, அவரை இகழ்வதனால் அவருடைய மாட்சிமையில் சற்று குறைவுபட போவதும் இல்லை. ஆனால் அவரை நம்புவதனால், அவருடைய அருளை அவருடைய ஆசியை கேட்பதினால் நாம் ஆதாயம் பெறுவது மட்டும் உண்மை. அன்று ஏதேன் தோட்டத்திலே ஆதி தாயான ஏவாள் இறைவனுடைய சொல்லிற்கு கீழ்ப்படியாததனால் இருள் உண்டாயிற்று. இவர் தன் வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தே இருந்ததனால் அருளே நிறைந்தவர் என்று வானதூதரால் அழைக்கப்பட்டதனால் இவரால் அருள் மட்டுமே விளைந்தது. எனது மீட்பிற்கு அன்னை மரியாள் தேவையில்லை என்கின்றவருக்காக இதனை நான் சொல்லுகின்றேன். ஒரு அரசன் ஆட்சி செய்கின்ற நாட்டிலே அவனுடைய தாயை இகழ்வாருக்கு அவன் புகலிடம் கொடுப்பானா? அதுபோல் அன்னை மரியாவை வேண்டாம் என்று சொல்கிறவர்களுக்கு மீட்பு என்பது சாத்தியமே இல்லை. அன்னை மரியா இல்லாமல் எவரும் இறை ஆட்சிக்கு உட்பட முடியாது. ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிற்பாடு எப்படி முத்தேக சித்தியை வெளிப்படுத்தினாரோ, சுத்த பிரணவ ஞான ஒளி தேகத்தை அவர் வெளிப்படுத்தினாரோ, அதே முத்தேக சித்தி பெற்று இன்றும் இருக்கின்றவராக அன்னை மரியாள் இருக்கின்றார். அன்னை மரியாவை நேரில் கண்டு அவரிடம் உதவிகள் பல பெற்று அனுபவித்தவர்களுடைய வார்த்தையிலிருந்து இதை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். மும்மல மாயையை அறுத்து என்னில் இருக்கின்ற இருள் அனைத்தையும் அகற்றி தனது அருள் பேரொளியால் நிறைவித்து நான் இறைவனை கண்டு இறைவனோடு கலந்து முடிவில்லாமைக்கு வாழ்வதற்கு, அந்த மரணம் இல்லாத வாழ்வை பெறுவதற்கு, அந்த மீட்பை அடைவதற்கு எனக்கு உறுதுணையாக இருப்பவர் அன்னை மரியா. அவர் இறைவனின் தாய் மட்டுமல்ல, எனக்கும் தாய். இறை மகனை எவ்வாறு வழி நடத்துவாரோ அதுபோல என்னையும் அவர் வழி நடத்துவார். இறைவனால் படைக்கப்பட்ட யாவற்றிற்கும் அவர் தாயாகவே இருக்கின்றார். எனவே அந்த தாயிடம் இந்த ஆண்டினுடைய முதல் நாளிலே இந்த ஆண்டையே அவரிடம் ஒப்படைத்து, அவருக்கு ஒப்பு கொடுத்து, அவரிடம் மன்றாடி இந்த ஆண்டு முழுவதும் இறை அருளை பெற்று நாம் நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்து பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டிய வரத்தை அவரிடம் மன்றாடுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.